So Modi, hundred percent Modi.
Yeah, yeah, yeah.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நான் இந்தியாவின் மிக புனிதமான காசி நகரிலிருந்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறேன். அதாவது காசி தமிழ் சங்கமம் அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக நானும் காசிக்கு நேற்றைக்கு வந்து சேர்ந்தேன். நம்ம டீமோட வந்திருக்கேன். இந்த தடவையோ சென்ற முறையை போலவே அட்டகாசமான உற்சாகமான ஒரு வரவேற்பு காசி மாநகர் எங்களுக்கு தந்தது. உத்தரப்பிரதேஷ் மக்கள் எங்களுக்கு தந்தார்கள். அதாவது நேற்றைக்கு ஏர்லி மார்னிங் பனாரஸ் ஸ்டேஷனுக்கு நாங்கள் வந்து சேர்ந்தோம். வந்து சேர்ந்தப்போ அவ்வளோ பெரிய ரவுசிங் ரிசப்ஷன். அவர்களுக்கே உண்டான அந்த பாரம்பரிய வாத்திய கருவி தாரை தப்பட்டை முழங்க ரெட் கார்பெட் welcome. என்னைக்கு நமக்கு யார் கொடுப்பா ரெட் கார்பெட் welcome? அது மோடி கொடுக்குறார். அதாவது மோடிக்கு மற்ற நாட்டில் கொடுப்பாங்க, ஆனால் மோடி சாதாரண மக்களுக்கு ரெட் கார்பெட் welcome கொடுக்குறார். தமிழர்களுக்கு ரெட் கார்பெட் welcome யூபியில், அது தமிழ்நாட்டிலேயே நமக்கு கிடைச்சது கிடையாது, ஆனால் யூபியில் ரெட் கார்பெட் welcome. அந்த ரெட் கார்பெட் welcome receive பண்ணுறதுக்கு பல்வேறு பிரமுகர்கள், அதில் எங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு காசியினுடைய மேயரான அசோக்குமார் திவாரி நேரில் வந்திருந்தார். அவருங்க ஒவ்வொருத்தரையும் பார்த்து வணங்கி எங்களை வரவேற்றார். இந்த இடத்துல ஒரு கூடுதல் தகவல் சொல்லணும். காசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இப்போ வரைக்கும் பிஜேபியை சார்ந்தவர் தான் மேயராக இருந்து வந்திருக்கிறார். ஸோ அந்த வெல்கம்லாம் முடிஞ்சுது. காசியில் பயங்கரமாக பனி கொட்டுகிறது, ரொம்ப குளிர். ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆச்சுன்னா நல்ல வெயில். ஆனால் அந்த அதிகாலையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட பத்து மணி வரைக்கும் மூடு பனி அப்படியே தான் இருக்குது. ரொம்ப ஒரு கடுமையான பனிப்பொழிவு. ஆக்சுவலாக எனக்கு கூட அதனால தான் தொண்டை கட்டியிருக்கு. இதில் வந்து எங்கள் அத்தனை பேரையும் அங்கேருந்து இந்த பனாரஸ் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அழைத்து கொண்டு இங்கே வந்திருந்த அத்தனை பேரும் பல்வேறு பிரிவாக பிரித்து அதை பல்வேறு ஹோட்டல்ஸில் தங்க வச்சாங்க. இதை நாங்கள் தங்கியிருக்கிறது வெஸ்டின் அப்படிங்கிற ஒரு அருமையான ஹோட்டல், ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல். தங்க வச்சிருக்க எல்லாமே ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரியில் தான் தங்க வச்சுருக்காங்க. நல்ல கம்ப்ளீட் ஒரு பெஸ்ட் அம்யூனிட்டிஸோட ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் ஹோட்டல்ஸ். எங்கள் ரூமை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அருமையாக அக்காமடேஷன். இத்தனைக்கும் எங்களோட வந்திருந்த ஏராளமான பேர் வந்து விவசாயிகள், சாதாரண நிலையில் இருக்கிறவங்க. அவங்கள பெரும்பாலானவங்களுக்கு இந்த விதமான ஒரு டாப் லெவல் ஹோட்டல்ஸ் அப்படிங்கிறதே முதல் அனுபவமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்கெல்லாம் நேரில் சந்திக்கிறப்போ, ஏன்னா அங்கே வந்து இந்த காலை உணவுக்காக எல்லாரும் பஃபே சிஸ்டம் அப்படி சந்திக்கிறப்போ அவங்க பரிமாறிக்கொண்ட அந்த மகிழ்ச்சி இருக்குது பாருங்கள், ஒரு பிரமிப்போட கூடின மகிழ்ச்சி. ஏன்னா இந்த மாதிரி ஹோட்டலில் என்றைக்கு வாழ்க்கையில் பார்க்கணும், என்ன இவ்வளோ அருமையாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு அருமையான பஃபே சிஸ்டம், நம்முடைய தமிழ்நாட்டு உணவு. இதை காசிக்கு வரக்கூடிய இந்த காசி தமிழ் சங்கமத்துக்காக வரக்கூடியவர்களுக்கு தயாரித்து தர வேண்டும் என்பதற்காகவே தஞ்சாவூரிலிருந்து சிறப்பான சமையல் கலை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்கள் வந்து பிரத்யேகமாக சமையல் செய்து தமிழ் உணவை சமையல் செய்து அவங்க பரிமாறுறாங்க. ஆக்சுவலாக அந்த பஃபே கொடுத்த இடம் வந்து ஒரு பெரிய ஹோட்டல், அது வந்து ஹோட்டல் டி பாரிஸ் அப்படின்னு பேர். ஆனால் அந்த ஹோட்டல் டி பாரிஸில் அவங்க கையில் சாப்பாடை கொடுக்காம நம்முடைய சமையல் கலைஞர்கள் அவர்கள் சமையல் செய்து அந்த வென்யூவில் எங்களுக்கு சர்வ் பண்ணாங்க. அது எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்து. நம்ம இட்லி, நம்மளுடைய உப்புமா, அதே போல் பொங்கல், வடை எல்லாமே நமக்கு கிடைத்தது. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிஞ்சிட்டு இந்த உலகத்தின் இந்த பிரபஞ்சத்தின் கடவுளான காசி விஸ்வநாதரை தரிசிப்பதற்காக நாங்கள் அத்தனை பேரும் சென்றோம். ஆக்சுவலாக இது year end, Christmas holiday, new year holiday அப்படின்னு வரிசையாக லீவ் வரக்கூடிய நாள். காசி முழுக்க ஃபுல்லாக சுற்றுலா பயணிகள் நிரம்பி வழிகிறார்கள். நாங்கள் போயிருந்த டயத்தில் இந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் அவரை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஊர்கோடியிலிருந்து மைல் மைலாக கியூ. அவங்கெல்லாம் என்னைக்கு போய் எப்படி சாமி கும்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியலை, அப்படி ஒரு பெரும் பிரம்மாண்டமான கியூ. ஆனால் இங்கிருந்து சென்ற தமிழர்களுக்கு விவிஐபி கேட்டகரியில் எங்களுக்கு சிறப்பு தர்ஷன். ஸ்ட்ரெயிட்டாக வந்து நாங்கள் போன அந்த சொகுசு பேருந்தில் அங்கே போய் இறங்குறோம். நாங்கள் ஆக்சுவலாக மொத்தம் ஒரு எட்டு பஸ்ஸில் போய் சேர்றோம்.
அந்த எட்டு பஸ்ஸுக்கு முன்னால் சைரனோட போலீஸ் வாகனம், அதே போல் எட்டாவது பஸ்ஸுக்கு பின்னால் போலீஸ் வாகனம். கம்ப்ளீட்டாக டிராஃபிக்கை கிளியர் பண்ணி எங்களுக்காக அங்கே போய் சேர்ந்தது. எங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு பாதையை உருவாக்கி வேகமாக போனோம். கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்தில் காசி விஸ்வநாதரை நாங்கள் தரிசனம் செய்தோம். இது வந்து மற்றவங்கள மாதிரி முறைப்படியாக நாங்கள் போய் அதை கும்பிடணும்னு நினச்சிருந்தா அன்றைக்கி காலையிலேருந்து நின்றுட்டு இருந்தால் அன்றைக்கி நைட்டு தான் சேவிச்சிருக்க முடியும். டுவெண்ட்டி மினிட்ஸில் எங்களை டக்கு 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 டக்குன்னு கூப்பிட்டு போனாங்க. இந்த தடவை எப்படின்னா, அந்த காசி தமிழ் சங்கமத்துக்கு ஆரம்பத்தில் ரொம்ப சயின்டிஃபிக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே ஐடி கார்டு கொடுத்துருந்தாங்க. அந்த ஐடி கார்டுலேயே கியூஆர் கோடு இருந்தது. எல்லோருடைய பேர் எல்லாமே கரெக்டாக பதிவாகி இருந்தது. அந்த ஐடி கார்டோடு இருக்கிறவங்க காசி தமிழ் சங்கமத்து அந்த நிகழ்வுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த காசி விஸ்வநாதர் கேரிடாரில் இருக்க ஒவ்வொருவருக்கும் அறிவுறுத்தப்பட்டு இருந்தது. கரெக்டாக ஐடி கார்டை பார்ப்பாங்க, டக்குனு போங்க சார் போங்க சார்னு சொல்லி அப்படி அனுப்புவாங்க. நாங்கள் உள்ளே நுழையிறோம் காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்குள்ளே. ஒரு இருபது வேத பண்டிதர்கள் வேதம் முழங்க பூக்களை எங்கள் சிரசில் தூவி வாழ்த்தி வரவேற்றார்கள். அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு. அதுக்கப்புறம் எங்களை அழைத்து கொண்டு நேர ஸ்ட்ரைட்டாக காசி விஸ்வநாதர் சன்னதிக்க போயாச்சு. போயிட்டு காசி விஸ்வநாதரை நாங்கள் தரிசிக்கிறோம். எங்களுக்கு காசி விஸ்வநாதருக்கு அர்ச்சனை செய்த வில்வ இலை எங்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த அந்த நிமிஷம்லாம் ஒரு புல்லரிப்பான நிமிஷம். ஒரு அதாவது மொத்த இந்துக்களும் இந்த காசி விஸ்வநாதரை மீட்பதற்காக எத்தனை காலம் போராடி இருக்கிறார்கள். காசி விஸ்வநாதர் ஆலயம் எத்தனை தடவை முகலாய மன்னர்களால் சீரழிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் மீண்டும் மீண்டும் எத்தனை முறை எத்தனை பேர் கட்டியிருக்கிறார்கள். அகல்யா தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் மகாராணி, அவருடைய காலத்தில் தான் அதை திரும்பவும் மறுகட்டுமானம் செய்தார். அந்த காசி கோயிலை கட்டியிருக்கிறார். அதனால இப்போ இருக்கக்கூடிய அந்த காசி விஸ்வநாதர் கேரிடாரில் அகல்யாபாய்க்கு ஒரு மிகப்பெரிய சிலையை நிறுவி இருக்கிறார் மோடி. அதே போல் ஆதிசங்கரர் பேரில், சங்கராச்சாரியார் பேரில் சங்கராச்சாரியார் சவுக் என்பதே இருக்கிறது. தனியாக ஆன்மீக புத்தக ஸ்டாலு அங்கே. அதே போல் வந்த பயணிகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய கேரிடார், அது வந்து அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் கொண்ட காசி விஸ்வநாதர் கேரிடார். அதில் வந்து ஃபுட் கோர்ட்டே இருக்குது. இவ்வளவும் பிரமாதமாக செய்திருக்கிறார்கள். நாங்கள் வந்து அங்கே காசி விஸ்வநாதரை கும்பிட்டு முடித்ததும் என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் எல்லாரையும் கேலரிக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த காசி விஸ்வநாதர் அந்த வளாகத்துக்குள்ளேயே, அந்த காசி விஸ்வநாதர் கேரிடாருக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய கேலரி இருக்குது. அந்த கேலரி கூப்பிட்டு போனாங்க. இந்த கேலரின்னு சொன்னதுமே உங்களில் பலருக்கு நினைவில் வந்திருக்கணும். என்ன அப்படின்னா, காசி விஸ்வநாதர் கேரிடாரை மோடி அவர்கள் திறந்து வைத்த போது அந்த காசி விஸ்வநாதர் கேரிடாரை உருவாக்குவதற்கு பாடுபட்ட தொழிலாளர்கள் அத்தனை பேரோடும் அவர் அந்த கேலரியில் தான் அமர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கொண்டார். உங்கள் பலருக்கு நினைவில் இருக்கலாம். அந்த இடத்துல நாங்கள் அமர வைக்கப்பட்டோம். எங்களுக்கு வந்து இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரியான ஒரு அங்கவஸ்திரம் அணிவிக்கப்பட்டு நாங்கள் மரியாதை செய்யப்பட்டோம். அது அதில் இன்னொன்று என்னென்னா, இதோட இந்த காசியினுடைய வரலாறை சொல்லக்கூடிய புத்தகம் எங்களுக்கு வழங்கப்பட்டது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தருணம். அதில் வெங்கடரமண கணபாடிகள் அவர் வந்து உரை நிகழ்த்தினார். இந்த வெங்கட்ரமண கணபாடிகளுக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, இப்போ காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கு இல்லையா, அதனுடைய அறங்காவலர் குழுவில் அவர் இடம்பெற்றிருக்கிறார். காசி விஸ்வநாதர் ஆலய அறங்காவலர் குழுவில் இடம்பெற்றிருக்கும் முதல் தமிழர் அவர்தான். அவர் பெயரை பரிந்துரைத்தது பிரதமர் மோடி அவர்கள். அவருடைய பூர்வீகம் வந்து சுவாமிமலை. ஆனால் நான்கு தலைமுறையாக அவர்கள் வந்து காசியிலே இருந்து வேதம் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர் வேத அத்தியனம் செய்தவர், ஒரு பெரிய வேத பண்டிதர். அதனால்தான் அவருக்கு பேரே வந்து வெங்கடரமண கணபாடிகள். ஏன்னா வேதத்தில் கணங்கள்னு உண்டு, அந்த கணத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க கணபாடிகள் என்று சொல்லப்படுவார்கள். அவர் வந்து இந்த காசி விஸ்வநாதருடைய சிறப்பு, காசியின் சிறப்பு, இது எல்லாம் பற்றி அவர் எடுத்துரைத்தார். அவர் எடுத்துரைக்கிறதுக்கு முன்னால் அவருடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் அந்த கேதரிங்ஸில் பேசினேன்.
இவ்வளவு பெரிய காசி விஸ்வநாதர் காரிடரை மோடி அவர்கள் நிர்மாணம் செஞ்சதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ட்ரஸ்டுக்கு அதோடைய உறுப்பினரா போடப்பட்டிருக்க முதல் தமிழர் இவர். பிரதமர் மோடிக்கு பிரதமர் மோடிக்கு தனிப்பட்ட முறையில ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய ஓன் சாய்ஸ், மோடியுடைய ஓன் சாய்ஸ் வெங்கட்ரமண கணபாடி.
இந்த வெங்கட்ரமண கணபாடிகள் எப்படிப்பட்டவர், அவருடைய பூர்வீகம் என்ன, இது எல்லாம் பற்றி நான் பேசினேன். அதற்கு பிறகு அவர் பேசினார்.
பேரு வாராணசின்னு பேரு. அசின்னு இங்க ஆரம்பம், இங்க லாஸ்ட்ல வருணா. இந்த வருணா அசிய சேர்த்தா வாராணசின்னு ஒரு பேரு. தமிழ்நாடுல இருந்து கிராமத்து கிராமத்துல காசிக்கு போறோம்னு தான் சொல்லுவான். காசினா என்ன? ஞான பிரகாசம், நாலேஜ் ஆஃப் லைட்.
பேசி முடித்ததுக்கு பிறகு அவரை இந்த அங்கவஸ்திரத்தை எனக்கு அணிவித்து மரியாதை செய்தார். இவ்வளவு நடந்தது. அதற்கு பிறகு அங்கிருந்து நாங்கள் வந்து விசாலாட்சி கோயிலுக்கு சென்றோம்.
இந்த விசாலாட்சி காசியில் வந்து காசி விசாலாட்சின்னு பேர், மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி. இந்த காசி விசாலாட்சி கோயிலை இன்றைக்கும் பராமரித்து கொண்டு வருபவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் என்பதை நாம் பெருமையோடு நினைவு கூற வேண்டும். காசியில் இருக்கக்கூடிய அந்த விசாலாட்சி கோயிலில் தமிழில் போர்டு இருக்கு. இது வந்து இந்த கோயில் யாருக்கு பாத்தியதப்பட்டது, யாருடையது, என்ன ஏது, அது காசி நகரத்தார் அந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அவர்களுக்கு சொந்தமானது, இது போன்ற தகவல்கள். அதே போல் அந்த காசி விசாலாட்சி கோயிலை ஒரு பிராகாரம் அப்படி சுற்றி வந்து திடீர்னு மேலே பார்த்தா சுவரில் தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது தகவல். ஸோ காசியோட தமிழனுக்கு இருக்கக்கூடிய பந்தத்துக்கு இதெல்லாம் ஆழமான அடையாளங்கள். அது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதற்கு பிறகு இந்த விசாலாட்சி ஆலயத்துக்கு சென்று வழிபாடு முடித்து அதுக்கப்புறம் இந்த காசி விஸ்வநாதர் கேரிடாருக்குள்ளேயே இருக்கக்கூடிய கங்கையை பார்த்த படித்துறை இருக்கு. இந்த படித்துறையே ஒரு பெரிய கேலரி மாதிரி இருக்கும். அங்கே ஏகப்பட்ட போட்டு போயிட்டுருக்கு. அந்த அப்படியே அந்த படித்துறையில் எல்லோரும் அமர்ந்து ஒரு பெரிய குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டோம். அந்த படித்துறையில் வைத்து வெங்கட்ரமண கடபாடிகள் கங்கையின் மகத்துவம் பற்றி, கங்கையின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்தார்.
நான் அஞ்சாவது கட்டம் நீங்க உட்கார்ந்து இருக்கேலே மணிகர்ணிகா கட்டம்னு பேரு. மணிகர்ணிகா மாதிரி ஒரு இடமே இந்த லோகத்துல கிடையாது சொல்லிட்டா. இந்த இடத்துல மகாவிஷ்ணு தன் சக்கரத்தால இடம் பண்ணி பல வருஷம் தபஸ் பண்ணி அவர் சரீரத்திலேருந்து ஜலம் இருந்தது. அதான் புண்ணியமான சக்கர தீர்த்தம்.
அது எல்லாத்தையும் நாங்கள் இந்த கங்கையை கண்ணார கண்டுகளித்தோம். இங்கே ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். முன்னால் காசி விஸ்வநாதருடைய அந்த சன்னதியிலிருந்து கங்கையை அப்ரோச் பண்ணுறதுக்கு ஒரு முப்பது நாற்பது தெருக்கள் வழியாக அப்படி இப்படி சுற்றி போய் கடைசியில் கங்கைக்கு போய் சேரணும். அந்த சுற்றுச்சாலைகளும் படுமட்டமாக ஆபாசமாக காலே பல இடத்துல வைக்க முடியாது, அவ்வளவு சுகாதார கேடாக அப்படியெல்லாம் இருக்கும். இன்னைக்கு பிரதமர் மோடி என்ன செஞ்சிருக்காருன்னா, அதை அத்தனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அங்கே இருக்கக்கூடிய சின்ன கடைகள், வீடு, அது இது எல்லாத்தையும் கம்பல்சரி அக்விசிஷனில் விலைக்கு வாங்கி எல்லாம் தரமட்டமாக்கி இப்போ டைரெக்டாக அப்படியே காசி விஸ்வநாதர் சன்னதியிலேருந்து அப்படியே கங்கைக்கு போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமாக செய்திருக்கிறார். அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு சுற்றளவு. இதில் ஒன்று சொல்லி ஆகணும், இதுக்கு மத்தியில் ஞானவாபின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஞானவாபி அது வாட்டில் சமத்தா தேமேன்னு இருக்குது. அது திரும்பி பார்க்கறதுக்கு கூட யாரும் இல்லை. அது அது கிட்டத்தட்ட ஒரு சிதிலமடைந்த நிலையில் அதை பெருசாக ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஞானவாபியை தாண்டி தான் நம்ம காசி விஸ்வநாதர் கேரிடாருக்குள்ளேயே நுழையிறோம். அவ்வளோ பெரிய ஞானவாபி மசூதி அது இருந்தும் யாருமே கண்டுக்கலை. அது ஞானவாபி மசூதி ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலையில் இருக்குது. அதை நாங்கள் பார்த்தோம். இவ்விதமாக அந்த கங்கையை கண்டுகளித்ததுக்கு பிறகு நாங்கள் அத்தனை பேர் கிளம்பி ரொம்ப உலக புகழ்பெற்ற அன்னபூரணி ஆலயத்துக்கு சென்றோம். ஏன்னா உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய அவதான் அன்னபூரணி. இத்தனைக்கும் ரொம்ப ஒரு சின்ன மூர்த்தி, ரொம்ப ரொம்ப சின்ன மூர்த்தி. ஆனால் உலகத்துக்கே படி அளந்து கொண்டு இருக்கிறாள். அதை பார்க்குறப்ப அப்படியே சிலிர்த்து போச்சு. இதெல்லாம் எத்தனை பேருக்கு கொடுத்து வைக்கும். ஏதோ மோடியினால் நாங்கள் செய்த புண்ணியம் அங்கே போய் அன்னபூரணியை பிரமாதமாக நாங்கள் சேவித்தோம். காசி அன்னபூரணியை. அந்த அன்னபூரணியை சேவித்து முடித்ததற்கு பிறகு அது பக்கத்திலேயே மாடியில் ஒரு மிகப்பெரிய கட்டடம் இருக்கிறது. அங்கே காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் சார்பில் எங்கள் அத்தனை பேருக்கும் சாப்பாடு. சாப்பாடுனா நம்ம தமிழ்காரங்க எப்படி சமைப்போமோ அந்த மாதிரி சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு அப்படி போட்டு அன்னபூரணியை. ஏன்னா அன்னபூரணியை சேவிச்சுட்டு வரணும். அன்னபூரணியை சேவிச்சுட்டு வந்தால் என்ன கிடைக்கும்? அன்னம் கிடைக்கணும். கரெக்டாக சேவிச்சு முடித்தது எங்களுக்கு அன்னம். மத்தியான சாப்பாடு அற்புதமான சாப்பாடு, அதாவது திவ்யமான சாப்பாடு சொல்லுவோம்ல, திவ்ய பிரசாதம்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நாங்கள் வந்து நேற்றைக்கு அனுபவித்தோம். பல பேர் நெக்குறிட்டாங்க, என்ன சார் இப்படி கவனித்து இப்படி போடுறாங்க, நம்ம ஃபுல்லாக தமிழ் சாவரோங்கிறதுக்காக தமிழனுக்கேற்ற உணவு ரசம், சாம்பார் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் பாயசம், இதை யார் சார் போடுவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை செய்தவர்கள் அத்தனை பேரும், அந்த சாப்பாட்டை செஞ்சவங்க அத்தனை பேரும் நார்த் இந்தியன்ஸ், பரிமாறினவர்கள் அத்தனை பேரும் நார்த் இந்தியன்ஸ். அதில் ஒரு விஷயம், எல்லாரும் சாப்பிட்றதுக்கு முன்னால் அங்கே வந்து ஒரு பூஜை நடத்தி அங்கே சாப்பிட உட்காந்தவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் அந்த தீப தட்டை கொண்டு வந்து எல்லாரும் அந்த தீபத்தை தொட்டு கண்ணில் தொட்டு வணங்கினதற்கு பிறகு எல்லோருடைய தட்டிலும் சாதம் விழுந்தது. அற்புதமான ஒரு சாப்பாடு. இந்த மாதிரி சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு பிறகு அத்தனை பேரும் உலக புகழ் பெற்ற சாரநாத்துக்கு கிளம்புறோம். சாரநாத் வந்து வாரணாசியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர். ஆனால் இந்த பத்து கிலோமீட்டரை ரீச் பண்ணுறதுக்கு ஒன்றரை மணி நேரம். என்ன காரணம்னா அப்படி ஒரு டிராஃபிக். ஏன்னா ஃபுல்லாக லீவு நாள், அத்தனை டூரிஸ்ட்டும் கிட்டத்தட்ட நார்த் இந்தியாவில் இருக்க மொத்த டூரிஸ்ட்டும் காசியில் தான் இருக்காங்க. எல்லா லாட்ஜ்லேயும் எல்லா ஹோட்டல்ஸ்லையும் பயங்கர டிமாண்டு, எங்கே பார்த்தாலும் மனித வெள்ளம். அதனால ஊர்ந்தே தான் பஸ்ஸு போய் கொண்டு இருந்தது. ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு ஒன்றரை மணி நேரம் கழித்து நாங்கள் சாரநாத்தை ரீச் பண்ணோம். சாரநாத் எப்படி காசி ஹிந்துக்களுக்கு புனிதமான நகரோ அதே போல் சாரநாத் பௌத்தர்களுக்கு புனிதமான நகர், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நகர். இந்த சாரநாத்தில் வச்சு தான் கௌதம புத்தர் தன்னுடைய முதல் போதனையை தன்னுடைய சீடர்களுக்கு வழங்கினார். ஃபஸ்ட்டு சர்மன் அது வந்து சாரநாத்தில். அந்த சாரநாத்தில் இன்னும் எக்ஸாக்டாக சொல்கிறேன்னா சாரநாத்தில் இருந்த மான் பூங்காவில் அவர் வந்து தன்னுடைய முதல் போதனையை வழங்கினார். அதே போல் சாரநாத்துக்கு இன்னொரு பெருமை உண்டு. அதாவது பௌத்தத்தில் சங்கம் சரணம் கச்சாமிம்பாங்க, சங்கம்னு சொல்லுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு சங்கம் உதயமானது சாரநாத்தில். பௌத்தர்களுக்கு நான்கு புனிதமான நகரங்கள் உண்டு. ஒவ்வொரு பௌத்தனும் இந்த நான்கு நகரங்களுக்கு சென்று வர வேண்டும் என்பது ஒரு சமய கட்டளை. அந்த நாலுல ஒன்று சாரநாத். அப்புறம் மற்ற மூணு எது அப்படின்னா, ஒன்று லும்பினி. லும்பினிங்கிறது நேபாளில் இருக்கு, புத்தர் பிறந்த இடம். அதே போல் புத்தர் பரிநிர்வாணம் அடைந்த இடம், அதாவது இறந்த இடம், அது வந்து குஷி நகர், உத்தரப்பிரதேசில் இருக்கு. புத்தர் வந்து ஞானத்தை அடைந்த இடம், ஞானம் பெற்ற இடம், அது வந்து புத்த கயா அப்படின்னு சொல்லுவோம், அது பீகார்ல இருக்கு. ஸோ இந்த நான்கு புனித நகரங்களில் ஒன்றான சாரநாத்தை நாங்கள் பார்த்தோம். சாரநாத்தில் கௌதம புத்தர் தன்னுடைய முதல் போதனையை எப்போ நிகழ்த்தினார் அப்படின்னா, கிறிஸ்து பிறப்பதற்கு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, கிமு சிக்ஸ்த் செஞ்சுரி அப்போ அவர் நிகழ்த்தினார். அவ்வளவு பாரம்பரியம் மிக்க ஒரு இடம். அங்கே வந்து தனியாக அருங்காட்சியகம் இருக்குது. அந்த அருங்காட்சியகத்தை ஃபுல்லாக நாங்கள் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒலி ஒளி நிகழ்ச்சி எங்களுக்காகவே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய புல்வெளி. அந்த புல்வெளியில் வச்சு கௌதம புத்தருடைய வாழ்க்கை வரலாறு, ஒரு இளவரசனாக இருந்தவன், ஒரு அரசனாக இருந்தவன் தன்னுடைய அந்த சுகபோகமான அரச வாழ்க்கையை தூக்கி எறிந்து விட்டு ஏன் ஒரு துறவியாக போனான், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒலி ஒளி காட்சி அது எங்களுக்காக ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அதே போல் இந்த அருங்காட்சியகத்தில் பார்த்தீங்கன்னா குப்தர்கள் காலத்தில் வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரமாதமான சிலை. அந்த சிலைக்கு பெயர் தர்ம சக்கர பிரவர்த்தன் முத்ரா அப்படின்னு பேர். அது குப்தர்கள் காலத்தில் செய்யப்பட்டது. குப்தர்கள் காலம் பொற்காலம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் ஸ்கூல் டேஸில். குப்தர்கள் காலத்தை கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குப்தர்கள் காலத்தில் எல்லா சமயமே நிறைவான வளர்ச்சி பெற்றிருந்தது. குப்தர்கள் காலத்துல ஹிந்து சமயம் சார்ந்த பதினெண் புராணங்கள் உருவாகின. குப்தர்கள் காலத்துல ஜோதிட சாஸ்திரம் உருவாயிற்று. வராகமிகிரருடைய வராக சம்ஹிதை அது அந்த காலத்தில் உருவாச்சு. குப்தர்கள் காலத்தில் மகாகவி காளிதாஸ் இருந்தார். அதே போல குப்தர்கள் காலத்தில் பௌத்தமும் தழைத்து ஓங்கியது, சமணம் தழைத்து ஓங்கியது. ஸோ எல்லாவற்றுக்கும் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு பேரரசாக அந்த குப்தர்கள் காலம் இருந்த காரணத்தினால் குப்தர்கள் காலம் பொற்காலம்னு சொல்றோம். அந்த குப்தர்கள் காலத்தில் உருவான அந்த சிலை பார்த்தாலே அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட சிலை. அதே போல் எண்ணற்ற சிலைகள் அது எல்லாமே அந்த அருங்காட்சியகத்தில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்க எல்லாமே சாரநாத்தில் அகழ்வாய்வு செய்து தோண்டி எடுக்கப்பட்டவை. அது அத்தனையும் எக்ஸ்க்ளூசிவாக சாரநாத்தில் கிடைச்சது மட்டும்தான் வச்சுருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. எல்லாருமே வந்து சாரநாத்தை கட்டாயம் போய் பார்க்கணும். ஏன்னா இன்றைய நம்ம இந்தியாவுடைய வரலாறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வரலாற்றினுடைய துடிப்பான பகுதி உருவான இடம் சாரநாத். இந்திய வரலாற்றின் அசலான முகங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதை நகரத்தின் பார்வையில் சொன்னீங்கன்னா பல நகரங்களை சொல்ல வேண்டியிருக்கும். அதில் ஒன்று காசி, இன்னொன்று சாரநாத். அதாவது எனக்கு உண்மையிலே சொல்கிறப்ப புல்லரிப்பாக இருக்கு. இந்தியாவுக்கு முகவரி தந்த இரண்டு நகரங்கள், இரண்டு தொன்மையான நகரங்கள். இந்த இரண்டையும் மோடி புண்ணியத்தால் நாங்கள் பார்த்து வந்தேன். மெய்சில் இருக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இதில் சாரநாத்தில் இருக்கிறப்போ நமக்கு தான் இந்த ஜேர்னலிஸ்ட் புத்தி இருக்கே, அங்கே இருக்கிற மக்களோட பேசுறது ஒரு ஒப்பீனியன் போல் மாதிரியா. ஒப்பீனியன் போல்னால் ரொம்ப சயின்டிஃபிக்காக மெனக்கெட்டு கொஷினர்லாம் எடுத்துகிட்டு போய் அப்படிலாம் கேட்காம பல பேர்கிட்ட நாங்கள் கேட்டு வந்தோம். அதில் ஒரு மெடிக்கல் ஷாப்பு ஓனர், அவர் வந்து ஸ்ரீவத்சவான்னு பேர். அவர்கிட்ட கேட்குறோம், எப்படிங்க யூபியில் ட்ரெண்ட் எப்படி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் வருவா? அதுக்கு அவர் சொன்ன பதில், ஸ்ரீவத்சவா சொன்ன பதில், மோடி தான் சார். சரி, உடனே நாங்கள் கேட்டோம், சரிங்க எல்லாருமே இப்படி மோடி தான் சொல்கிறீங்க, what about Akhilesh, what about ராகுல் காந்தி, what about Mayawati? அதுக்கு அவர் சொன்ன பதில், சார் இங்கே மோடி மட்டும்தான் சார், வேறு யாரும் கிடையாது, அவ்வளோதான், முடிச்சிட்டார், மோடி மட்டும்தான் sir, only Modi. Sir Modi. Your name is Srivatsa. அப்போ இன்னொரு கேள்வி, நீங்கள் கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருப்பீங்க, அந்த டயத்தில் உங்களுடைய பிஸ்னஸ்லாம் டல்லாக இருக்கும். ஆமாம், உண்மையிலே டல்லாச்சு. சரி, இப்படிலாம் பிஸ்னஸ் டல்லாச்சு அப்படிங்கிறீங்க, அப்படி டல்லான நிலையினையும் மோடி தான் எல்லாங்கிறீங்களே, அது எப்படி? இல்லை சார், மோடி தான், அவ்வளோதான். அதாவது மோடி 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 மோடி, பல கடைகள்லேயே மோடியோட படம் தான் இருக்குது. வேறு தலைவர்களே யூபியில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. இதுக்கிடையில் யூபியை சேர்ந்த ஒரு முக்கியமான பத்திரிகையாளரை சந்தித்தோம். அவர் வந்து டெய்னிக் ஜாக்ரன் பத்திரிகையில் பணிபுரியக்கூடிய அஸ்னானா அப்படின்னு பேர். அவர்கிட்ட எப்படி என்னெல்லாம் கேட்டுருந்தோம். அவர் கிட்டத்தட்ட இதே விஷயத்தை அவருடைய இன்னொரு விதமாக சொன்னார். மோடியை தவிர்த்து வேறு யாருக்குமே இங்கே வாய்ப்பே கிடையாது, மோடி ஒருத்தர் தான்.
Hundred percent Modi.
या या या
இன்றைக்கி யோகியெல்லாம் இங்கே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி சிஎம் எல்லாம் ஆனதுக்கப்புறம் ரவுடிகள் வந்து ஒடுங்கி போயிட்டாங்க. இன்றைக்கி ரவுடிகள் வந்து தங்களுக்கு பாதுகாப்பான இடமாக ஜெயிலைத்தான் கருதுகிறார்கள். பேசாமல் ஜெயிலுக்கு போயிட்டா நிம்மதி, வெளியில் வர்ற வரைக்கும் ஏதோ சாப்பாடு கிடைக்கும். வெளியில் நம்ம இருந்தோம்னா நம்மளை என்கவுண்டர் போட்டு தள்ளிவிடுவாங்க, அதனால் ஜெயில் தான் பாதுகாப்புன்னு இன்னைக்கு ரவுடிகள் நினைக்கிறார்கள். அப்படி ஒரு லெவலுக்கு யோகி வந்து கொண்டு வந்து விட்டார். இன்னொன்று, மோடி பீரியடில் ஏதோ ஒரு ஒர்க்கு நடந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மேம்பாட்டு பணி ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது, நாங்கள் பார்க்குறோம். அதனால் மோடியை தவிர்த்து வேறு யாருமே எங்களுடைய கற்பனையில் இல்லை அப்படின்னு சொல்லி இத்தனைக்கு அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர்.
देखिए, काम बोलता है। मोदी का जो है वो काम है।
काम है।
विपक्ष कुछ भी आरोप लगाए उनके ऊपर कोई फर्क नहीं पड़ने वाला है, वो अपना काम करते हैं। योगी में भी वही, वो अपना काम सिस्टम से करते हैं।
டெய்னிக் ஜாக்ரன்கிற ஹிந்தியில் நம்பர் ஒன் நியூஸ் பேப்பர் அது. ரீசெண்டாக பிரதமர் மோடி இந்த டெய்னிக் ஜாக்ரனுக்கு தான் ஒரு ஃபுல் பேஜ் இன்டர்வியூ, எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூவை கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத பற்றி இதுக்கு முன்னால் நம்ம கோலாகலாஸ் டிவியில் நான் கொடுத்துருக்கேன். அது ஸோ அப்படிப்பட்ட ஒரு பத்திரிகை சார்ந்த பத்திரிகையாளர் என்கிட்ட மோடி ஒருவர் தான் இந்த யூபியில் இருக்கிற, வேறு யாரும் இல்லை என்று பதிவு செய்தார். ஸோ நேற்றைக்கு அந்த ஃபஸ்ட்டு டே இதை பொறுத்தளவில் ஒரு அற்புதமான ஒரு இறை அனுபவம். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் ட்ரெண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பல்ஸ் பார்க்கறதுக்கான ஒரு பெரு வாய்ப்பு. இந்த இரண்டும் எங்களுக்கு கிடைத்தது. அடுத்தடுத்த நாளில் இன்னும் நிறைய நாம் காசியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது காசி கங்கையில் போய் நீராடுவது, நம்முடைய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இருந்த அந்த நினைவில்லத்துக்கு செல்ல வேண்டியது, இங்கே இருக்கக்கூடிய சங்கர மடத்துக்கு செல்ல வேண்டியது, அதே போல் காலபைரவர் ஆலயத்துக்கு போக வேண்டியது, இப்படி நிறைய இருக்கின்றன. அதே போல் கங்கா ஆர்த்தி ரொம்ப பாப்புலர். அதையெல்லாம் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அது பற்றி அடுத்த நாள் உங்களுக்கு நான் ரொம்ப விரிவாக உங்களுக்கு கொடுக்க இருக்கேன். ஸோ இது எப்படின்னா இந்த காசி விசிட் தொடர்பான நேரடி வர்ணனைன்னு வச்சுக்கலாம். நானே அதில் மூழ்கியிருக்கேன், நானே இதில் அனுபவிச்சிருக்கேன். நான் அதை அப்படியே உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.